போட்டித் தேர்வுக்காக சிறந்த முறையிலும் விரைவான முறையிலும் படித்து கொண்டிருக்கும் அனைத்து மாணவ மாணவியரும் போட்டித் தேர்வில் வெற்றி பெற்று நல்ல ஒரு அரசு வேலை கிடைப்பதற்கு எங்களுடைய எஸ்ஆர்எம் யூடியூப் சேனல் உறுதுணையாக இருக்கும். ஆகையினால் நண்பர்கள் அனைவருமே தொடர்ந்து பாருங்கள். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் மறக்காமல் கிளிக் பண்ணி உங்களுடைய கமெண்ட்ஸையும் தெரிவிங்க. நாங்கள் போடக்கூடிய ஒவ்வொரு ஆடியோவும் உங்களுடைய போட்டித் தேர்வுக்கு ஒரு மதிப்பெண்ணையும் கூட்டித்தரும் என்பதை நாங்கள் நிச்சயமாக நம்புகிறோம். வாங்க நண்பர்களே, இன்றைக்கு பார்க்கலாம். அதாவது போன ஆடியோவில் கொடுத்த வினா கேட்டிருந்தேன். அதில் நிறைய நண்பர்கள் பதில் சொன்னீங்க, ரொம்ப சூப்பர். பதிலளித்த அனைவருக்கும் நன்றி. அதாவது பார்த்தீங்கன்னா இந்திய குடிமை பணியின் தந்தை என்று அழைக்கப்பட்டவர் யார் அப்படின்னு ஒரு கொஷின் கேட்டிருந்தேன். அதற்கு சரியான பதில் பார்த்தீங்க அப்படின்னாக்கா காரன்வாலிஸ் பிரபு. இதுதான் சரியான பதில். சரிங்களா நண்பர்களே, இன்றைக்கி பார்த்தீங்கன்னா சமூக அறிவியலிருந்து சில வினாக்களை நம்ம பார்க்க போகிறோம் தேர்வான வடிவில். சரிங்களா? கேள்வி எண் ஒன்று, ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தி ஏழாம் ஆண்டு பெரும் புரட்சியை ஆங்கிலேய வரலாற்றறிஞர்கள் எவ்வாறு அழைத்தனர்? விடை வந்து படைவீரர் கழகம். அடுத்த கொஸ்டின் பார்ப்போம். ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தி ஏழாம் ஆண்டு இந்திய வரலாற்று அறிஞர்கள் பெரும் புரட்சியை எவ்வாறு அழைத்தனர்? விடை வந்தீங்கன்னா முதல் இந்திய சுதந்திர போர். நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்க்கலாம். ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தி ஏழாம் ஆண்டு பெரும் புரட்சியின் போது இந்திய கவர்னர் ஜெனரலாக இருந்தவர் யார்? விடை வந்து கானிங் பிரபு. அடுத்த வினாவை பார்க்கலாம். குடியானவர்கள் அதிகமாக செலுத்த வேண்டிய வரி எது? விடை பார்த்தீங்கன்னா நிலவரி. அடுத்த வினாவை பார்க்கலாம். குத்தகை நிலங்களை அரசின் கட்டுப்பாட்டின் கீழ் கொண்டு வந்தவர் யார்? விடை பார்த்தீங்கன்னா வில்லியம் பெண்டிங் பிரபு. அடுத்த கொஸ்டின் பார்ப்போம். பொது இராணுவ பணியாளர் சட்டம் கொண்டு வரப்பட்ட ஆண்டு? விடை வந்து ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தி ஆறு. அடுத்த கொஸ்டின் பார்க்கலாம். முதன் முதலில் புரட்சி தோன்றிய இடம் எது? விடை பார்த்தீங்கன்னா பராக்பூர். அடுத்த கொஸ்டின் பார்க்கலாம். படைவீரர் கழகம் வெளிப்படையாக புரட்சியில் ஈடுபட்ட இடம் எது? விடை பார்த்தீங்கன்னா மீரட். அடுத்த கொஸ்டின் பார்க்கலாம். அயோத்தி நவாப்பின் மனைவி யார்? விடை வந்து பேகம் ஹஸ்ரத் மஹால். அடுத்த கொஸ்டின் பார்க்கலாம். நீதி கட்சியை பெரியார் மாற்றி அமைத்தது எது? விடை வந்து திராவிடர் கழகம். நீதி கட்சியானது திராவிடர் கழகம் என்று பெயர் மாற்றம் செய்யப்பட்ட ஆண்டு? விடை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நான்கு. அடுத்த கொஸ்டின் பார்க்கலாம். தமிழ்நாட்டின் தலை சிறந்த சமூக சீர்திருத்தவாதி யார்? விடை வந்து ஈவே ராமசாமி. அடுத்த வினா பார்க்கலாம். வைக்கம் அமைந்துள்ள இடம் எது? விடை பார்த்தீங்கன்னா கேரளா. அடுத்த கொஸ்டின் பார்க்கலாம். சி என் அண்ணாதுரை மக்களால் அன்போடு அழைக்கப்பட்டவர் யார்? விடை அண்ணா. அடுத்த வினா பார்க்கலாம்.
திராவிட முன்னேற்ற கழகத்தை தோற்றுவித்தவர் யார்? C N Annadurai. அடுத்த கொஸ்டின் பார்க்கலாம். சி என் அண்ணாதுரைக்கு முனைவர் பட்டம் வழங்கிய பல்கலைக்கழகம் எது? விடை பார்த்தீங்கன்னா அண்ணாமலை பல்கலைக்கழகம். அடுத்த கொஸ்டின் பார்க்கலாம். அண்ணாமலை கல பல்கலைக்கழகம் நிறுவப்பட்ட ஆண்டு? விடை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்பது. அடுத்த வினா பார்க்கலாம். இந்திய மறுமலர்ச்சியின் தந்தை என்று அழைக்கப்பட்டவர் யார்? விடை பார்த்தீங்கன்னா ராஜாராம் மோகன் ராய். அடுத்த கொஸ்டின் பார்க்கலாம். டாக்டர் முத்துலட்சுமியின் சீரிய முயற்சியால் புற்றுநோய் மருத்துவமனை தொடங்கப்பட்ட இடம் எது? விடை வந்து அடையார். அடுத்த கொஸ்டின் பார்க்கலாம். அகில இந்திய மகளிர் மாநாடு நடைபெற்ற இடம் எது? விடை வந்து புனே. அடுத்த கொஸ்டின் பார்க்கலாம். டாக்டர் முத்துலட்சுமியின் தொடங்கப்பட்ட அனாதை இல்லம் எது? விடை பார்த்தீங்கன்னா அவ்வை இல்லம். அடுத்த கொஸ்டின் பார்க்கலாம். டாக்டர் எஸ் தர்மாம்பாள் அவர்களால் தமிழ் ஆசிரியருக்காக நடத்திய போராட்டம் எது? விடை பார்த்தீங்கன்னா இலவு வாரம். அடுத்த கொஸ்டின் பார்ப்போம். பிரிட்டிஷார் ஒன்றுபட்ட நாட்டை உருவாக்க வழிகோலியது எது? விடை வந்து ஏகாதிபத்தியம். ஏகாதிபத்தியம் என்ற சொல் எந்த வார்த்தையிலிருந்து வந்தது? விடை வந்து இம்பீரியல் அப்படின்ற ஒரு லாங்குவேஜிலிருந்து வந்தது. அடுத்த கொஸ்டின் பார்க்கலாம். படித்த இந்தியர்களுக்கு மொழியாக அமைவது எது? விடை பார்த்து வந்து பார்த்தீங்கன்னா ஆங்கிலம். அடுத்த கொஸ்டின் பார்க்கலாம். சமய மற்றும் சமூக சீர்திருத்தவாதிகளால் உருவானது எது? விடை பார்த்தீங்கன்னா தேசியம். அடுத்த கொஸ்டின் பார்க்கலாம். ஃபார்வர்ட் பிளாக் கட்சியை தோற்றுவித்தவர் யார்? விடை வந்து நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ். அடுத்த கொஸ்டின் பார்க்கலாம். ஃபார்வர்ட் பிளாக் கட்சி நேதாஜி அவர்களால் தொடங்கப்பட்ட ஆண்டு? விடை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்பது. அடுத்த கொஸ்டின் பார்க்கலாம். மிதவாதிகளின் கோரிக்கைகளை தீவிரவாதிகள் வர்ணித்தது எது? விடை வந்து அரசியல் பிச்சை. அடுத்த கொஸ்டின் பார்க்கலாம். காங்கிரசின் பிளவை ஏற்படுத்திய மாநாடு எது? விடை வந்து சூரத் பிளவு மாநாடு. இது பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஏழில் நடைபெற்றது. அடுத்த கொஸ்டின் பார்க்கலாம். மின்டோ மார்லி சீர்திருத்த சட்டம் தனி தொகுதிகளாக அறிமுகப்படுத்தியது எது? விடை வந்து முஸ்லீம் லீக் கட்சி. அடுத்த வினா பார்க்கலாம். பாம்பாயில் தன்னாட்சி கழகத்தை தோற்றுவித்தவர் யார்? விடை வந்து பார்த்தீங்கன்னா திலகர். அடுத்த வினா பார்க்கலாம். மூவலூர் ராமாமிர்தம் அம்மையார் அவர்கள் பிறந்த ஆண்டு? விடை ஆயிரத்தி எட்நூற்றி எண்பத்தி மூணு.
தமிழகத்தின் அன்னி பேசன்ட் என்று அறிஞர் அண்ணா அவர்களால் அழைக்கப்பட்டவர் யார்? விடை பார்த்தீங்கன்னா மூவலூர் ராமாமிர்த அம்மையார். அடுத்த கொஷின் பார்க்கலாம். வேலூரில் இந்தி இந்திய வீரர்களை ஆங்கிலேயர்களுக்கு எதிராக செயல்பட தூண்டியவர்கள் யார்? விடை வந்து பார்த்தீங்கன்னா திப்பு சுல்தான். அடுத்த கொஷின் பார்க்கலாம். மக்கள் உரிமைகளை நிலைநாட்ட ஏற்படுத்தப்பட்ட மதராஸ் மாகாணத்தின் முதல் அமைப்பு எது? விடை வந்து சென்னை சுதேசி சங்கம். அடுத்த வினா பார்க்கலாம். சென்னை மகாஜன சபையின் முதல் தலைவர் யார்? விடை பி ரங்கையா நாயுடு. அடுத்த கொஸ்டின் பார்க்கலாம். வேதாரண்யம் உப்பு சத்தியாகிரகத்தை நடத்தியவர் யார்? விடை பார்த்தீங்கன்னா சி ராஜகோபாலாச்சாரி. சிஆர் திட்டத்தை கொண்டு வந்தவர் யார்? விடை ராஜாஜி. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எட்டாம் ஆண்டு பாரதியார் சென்னையில் மாபெரும் பொதுக்கூட்டத்தை கூட்டிக் கொண்டு கூட்டிக் கொண்டாடியது எது? படை பார்த்தீங்கன்னா சுயராஜ்ய நாள். அடுத்த வினா பார்க்கலாம். பிரிட்டிஷாரின் கைது ஆணைக்கு எதிராக பாரதியார் தப்பியோடியது எது? விடை வந்து பாண்டிச்சேரி. அடுத்த கொஸ்டின் பார்க்கலாம். தமிழ்நாட்டில் காங்கிரசின் தலைமையிடத்தின் பெயர் என்ன? விடை வந்து பார்த்தீங்கன்னா சத்தியமூர்த்தி பவன். அடுத்த வினாவை பார்க்கலாம். நிலையான நிலவரி திட்டத்தை அறிமுகம் செய்தவர் யார்? விடை பார்த்தீங்கன்னா காரன் வாலிஸ் பிரபு. அடுத்த வினாவை பார்க்கலாம். தமிழ்நாட்டின் முதலமைச்சராக காமராஜர் பதவி வகித்த ஆண்டு எத்தனை? விடை வந்து ஒன்பது வருடம். அடுத்த கொஸ்டின் பார்க்கலாம். காமராஜரின் பிரபலமான கொள்கை எது? விடை கே திட்டம். அடுத்த கொஸ்டின் பார்க்கலாம். தற்காலத்தில் மிகவும் பிரசித்தி பெற்ற அரசாங்க முறை எது? விடை மக்களாட்சி. மக்களாட்சி என்ற சொல்லானது எந்த மொழி சொல்லிலிருந்து பெறப்பட்டது? அதாவது வந்து டெமோக்ரஸின்னு சொல்லுவாங்க. அது வந்து பார்த்தீங்கன்னா கிரேக்க மொழியிலிருந்து பெறப்பட்டது. அடுத்த கொஸ்டின் பார்க்கலாம். நேரடி மக்களாட்சி பழங்காலத்தில் நடைமுறையில் இருந்த நாடு எது? அதாவது விடை வந்து கிரீஸ். அடுத்த வினாவை பார்க்கலாம். தெலுங்கு தேசம் எனப்படுவது எது? விடை பார்த்தீங்கன்னா மாநில கட்சி. அடுத்த வினாவை பார்க்கலாம். ஒரு நாட்டில் இரண்டு கட்சிகள் இருக்குமானால் அதை எவ்வாறு அழைப்பர்? விடை இரு கட்சி முறை. அடுத்த வினாவை பார்க்கலாம். எதிர்க்கட்சி தலைவருக்கு அளிக்கப்படும் அந்தஸ்து எது? விடை வந்து கேபினட் அமைச்சர். அடுத்த வினாவை பார்க்கலாம்.
தேர்தல் ஆணையத்தின் தலைமையகம் அமைந்துள்ள இடம் எது? விடை பார்த்தீங்கன்னா புதுடெல்லி. அடுத்த வினா பார்க்கலாம். நமது நாட்டின் பழம்பெரும் சமயம் எது? விடை பார்த்தீங்கன்னா வேத சமயம். அடுத்த வினா பார்க்கலாம். இந்தியாவில் அங்கீகரிக்கப்பட்ட அலுவலக மொழி மொழிகள் எத்தனை? விடை பார்த்தீங்கன்னா இருபத்தி இரண்டு. அடுத்து என்பது அடுத்த வினா பார்க்கலாம். மொழி என்பது டேஸ். விடை வந்து இணைப்பு கருவி. அடுத்த வினாவை பார்க்கலாம். தேம்பாவணியோடு தொடர்புடையது எது? விடை வந்து கிறிஸ்துவ மதம். அடுத்த வினா பார்க்கலாம். புத்த பூர்ணிமாவை கொண்டாடுபவர்கள் யார்? விடை புத்த மதத்தினர். அடுத்த வினா பார்க்கலாம். ஒற்றுமை மற்றும் ஒருமைப்பாட்டை வளர்ப்பது முக்கிய பங்கு வகிப்பது எது? விடை பார்த்தீங்கன்னா இசை மற்றும் நடனம். அடுத்த வினா பார்க்கலாம். நுகர்வோரை ஏமாற்றுபவர் யார்? விடை பார்த்தீங்கன்னா வியாபாரி. அடுத்த வினா பார்க்கலாம். தகவல் தகவல் அறியும் உரிமை சட்டம் பாராளுமன்றத்தில் நிறைவேற்றப்பட்ட நாள்? விடை அக்டோபர் பனிரெண்டு இரண்டாயிரத்தி அஞ்சு. அடுத்த வினா பார்க்கலாம். உலக நுகர்வோர் தினம் கொண்டாடப்படும் நாள்? விடை மார்ச் பதினஞ்சு. அடுத்த வினா பார்க்கலாம். இந்தியாவின் தற்போதைய தலைமை தேர்தல் ஆணையர் யார்? விடை வந்து நசீம் ஜைத். அடுத்த வினா பார்க்கலாம். தமிழகத்தின் தற்போதைய தலைமை தேர்தல் அதிகாரி யார்? விடை வந்து ராஜேஷ் லக்கானி. அடுத்த வினா பார்க்கலாம். அதாவது கிரேட்டா என்ற கிரேக்க சொல்லின் பொருள் என்ன? விடை வந்து பார்த்தீங்கன்னா அதிகாரம். அடுத்த வினா பார்க்கலாம். டெமோஸ் என்ற கிரேக்க சொல்லின் பொருள் என்ன? விடை பார்த்தீங்கன்னா மக்கள். அடுத்த வினா பார்க்கலாம். மக்களால் மக்களுக்காக மக்களை நடத்தும் ஆட்சி மக்களாட்சி என்று கூறியவர் யார்? விடை ஆபிரகாம் லிங்கம். ஜனநாயகம் என்பது அரசாங்க முறை இதில் அமைந்துள்ளது ஆக பங்கேற்கத்தக்கது என்று கூறியவர் யார்? விடை வந்து பேராசிரியர் லீலோ சாரி லீலே. அடுத்த வினா பார்க்கலாம்.
தேர்தல் ஆணையத்தை டேஸ் என்றும் அழைப்பர். விடை பார்த்தீங்கன்னா நிர்வாசன் சதாம் சதான். அடுத்த வினா பார்க்கலாம். இந்திய தேர்தல் ஆணையத்தின் அதிகாரியை நியமிப்பவர் யார்? விடை பார்த்தீங்கன்னா குடியரசுத் தலைவர். இந்திய தேர்தல் ஆணையரின் பதவிக்காலம் எத்தனை ஆண்டுகள்? விடை வந்து ஆறு ஆண்டுகள். அடுத்த வினா பார்க்கலாம். இந்திய தேர்தல் ஆணையம் டேஸுக்கு இணையான அதிகாரம் பெற்றவர்கள் ஆவர். விடை வந்து உச்சநீதிமன்ற நீதிபதிக்கு இணையான அதிகாரம் பெற்றவர்கள். அரசியல் கட்சிகளுக்கு அங்கீகாரம் அளிப்பது எது? விடை பார்த்தீங்கன்னா தேர்தல் ஆணையம். இந்தியாவில் ஐந்தாண்டு திட்டம் என்ற கருத்தாய்வு எந்த நாட்டிலிருந்து பெறப்பட்டது? விடை வந்து சோவியத் ரஷ்யா. பதினோராவது ஐந்தாண்டு திட்டத்தின் காலம்? விடை ரெண்டாயிரத்தி ரெண்டு டு ரெண்டாயிரத்தி சாரி ரெண்டாயிரத்தி ஏழு டு ரெண்டாயிரத்தி பனிரெண்டு. அடுத்த வினா பார்க்கலாம். இந்திய திட்டக்குழுவின் தலைவர் யார்? விடை பிரதமர். முதல் தனிநபர் சத்தியாகிரகி யார்? விடை வந்து பார்த்தீங்கன்னா ஆச்சாரிய வினோபாவை. அடுத்த வினா பார்க்கலாம். இந்தியாவின் திட்டக்குழு அமைக்கப்பட்ட ஆண்டு? விடை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது. நன்றி நண்பர்களே.